வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக பதிவு, திருப்பதியில் ஸ்ரீ பெருமாளை வழிபடுறது பெரும் பாக்கியம். எல்லாருக்குமே அந்த அமைப்பு அமையாது. நான் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பதியில் அந்த கூட்டத்தை பார்த்தே அந்த பக்கம் போகவே பயப்படுவேன். ஆனாலும் ஒரு 4-5 முறை வந்து திருப்பதி போய் தரிசனம் பண்ணிட்டோம். மணிக்கணக்காக காத்திருந்து பெருமாள் வந்து தரிசனம் பண்ணுறது பெரும் பாக்கியம்தான். ஆனால் எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. எங்களுக்கு வந்து ஒரு சமயம் வந்து அந்த பாக்கியம் கிடைச்சதான். இது இந்த திருப்பதியில் வந்து பெருமானை தரிசிக்கிறதுக்குனாவே எனக்கு வந்து அந்த கூட்டத்துக்கு பயந்துட்டு நான் திருப்பதி பக்கம் போகாமல் இருப்பேன். பெருமாள் கோவிலுக்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணுறது வழக்கம். ஒரு முறை காளஹஸ்தி நாங்கள் போனோம். போயிட்டு நாங்கள் அங்கே காளஹஸ்தியெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு வரும் பொழுது திருப்பதி பஸ்ஸை வந்து அங்கே இருந்துச்சு. பஸ்ஸு, கால் டாக்ஸி எல்லாமே அங்கே இருக்கும். அப்போது திடீர்னு வந்து நாங்கள் காளஹஸ்தியில் சும்மா சாமி கும்பிட போனோம். போயிட்டு வந்த பிறகு அங்கே திருப்பதிக்கு போகிற பஸ்ஸு இருக்குது, கால் டாக்ஸிலாம் நிறைய இருக்குது, ஷேரிங் டாக்ஸிலாம் இருந்தது. நாங்கள் என் குடும்பத்தோடு போனதுனால ஒரு கால் டாக்ஸி ஏற்பாடு பண்ணிவிட்டு திருப்பதிக்கு போகலான்னு பிளான் பண்ணி ஒரு கால் டாக்ஸி பிடிச்சி நாங்கள் திருப்பதிக்கு பயணித்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நான் நினச்சி கூட பார்க்கலங்க, கடுகளவுக்கு கூட நான் நினைக்கல திருப்பதி வெங்கடாசலபதியை நம்ம தரிசிக்க போகிறோம். ஒரே சந்தோஷம். அப்போ அந்த நேரத்தில் எனக்கு அந்த கூட்டத்தை பற்றி நினைக்க கூட நேரம் கிடையாது. நான் பெருமாள் நினைவுகளோடு நான் மனசில் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே நான் வந்து பஸ்ஸில் பயணிக்கிறேன். திருப்பதி கோவிலும் வந்துடுத்துங்களா. நாங்கள் போன சமயம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் தாங்க க்யூவே இருந்தது. நாங்கள் அந்த க்யூவில் நின்று நாங்கள் வழிபடுறதுக்கு அரை மணி நேரம்தான். நாங்கள் இத்தனைக்கும் 350, அது ஆகி ஒரு 10 வருடம் முன்னாடி நடந்தது. 350 தரிசன டிக்கெட்டு நாங்கள் வாங்கிட்டு, உள் நுழைவு டிக்கெட்டு வாங்கிட்டு நாங்கள் க்யூவில் நிற்கிறோம். அரை மணி நேரத்தில் விறுவிறு விறுவிறுன்னு க்யூ நகர்ந்துடுத்தோம். சுவாமி தரிசனம் வந்து எனக்கு அரை மணி நேரத்தில் முடிஞ்செடுத்து அந்த கருவறையில் பெருமானை தரிசிக்கும் பொழுது என் கண்களிலிருந்து கண்ணீர் மழுக என்னை வந்து இந்த குடுப்பனை எனக்கு கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றியப்பா. நான் பெரும் பாக்கியம் செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு அவருக்கு நன்றி தெரிவிச்சுட்டு, எதுவுமே எனக்கு பிரார்த்திக்க நேரமே தோணலை. நேரம் இல்லைன்னா அந்த சந்நிதியில் இருக்கும்போது போங்க போங்க போங்கன்னு தள்ளிட்டே இருப்பாங்க இல்லைங்களா, கூட்ட நெரிச்சல் வேற. அந்த கூட்ட நெரிச்சலும் எனக்கு ஒன்றுமே தெரியலைங்க. பெருமாள் தான் என் கண்ணில் நின்னார். அப்படியே தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வந்தோம். பெருமாள்ன்னும் போது நான் சனிக்கிழமை தோறும் 108 முறை வந்து துளசி அர்ச்சனை செய்வேன். எதுக்காக செய்வேன்னா, என்னுடைய ஏதாவது ஒரு பிரார்த்தனை வச்சு நாம் வந்து 108 தடவை 11 வாரங்கள் வந்து ஓம் நமோ நாராயணா நமஹ அப்படி என்று துளசி இலைகளை ஒவ்வொன்றாக இலையை வந்து அர்ச்சனை போட்டு நான் பிரார்த்திப்பேன் என்னோடய பிரார்த்தனைக்காக. பிரார்த்தனை முடிஞ்சதும் சனிக்கிழமை தோறும் 11 முறை ஓம் நமோ நாராயணா என்று நான் அர்ச்சிப்பேன். அப்புறம் வந்து தியான மணி வந்து 108 தடவை ஓம் ஸ்ரீ நமோ நாராயணா என்று தியான மணி உருட்டுவேன். ரொம்ப வருஷம் ஆயிடுத்து. அதுக்கப்புறம் திருப்பதி கோவிலுக்கு என்னால் போகவே முடியலை. இப்போ பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் 5 மணி நேரம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் மனமுருகி, அப்பா நான் உங்களை மறுபடியும் எப்போ தரிசிக்க போகிறேன், என் காலங்களுக்குள்ளே நான் உங்களை வந்து மறுபடியும் தரிசிக்கிற பாக்கியத்தை எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு திருக்கோவிலுக்கு வரக்கூடிய பாக்கியத்தை கொடுங்க, ஒரு முறையாவது எனக்கு தரிசனம் கொடுங்கன்னு சொல்லி நான் பிரார்த்திப்பேன். பிரார்த்திக்கும் போது என் கண் முன்னாடியே அப்படியே திருப்பதி வெங்கடாசலபதி சுவாமி வந்து கண்ணுக்கு காட்சி கொடுப்பாரு. இது வந்து ஆத்மாத்மா நான் வந்து இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். திருப்பதிக்கு என்னால் வந்து தரிசிக்க முடியுமான்னு தெரியாதுப்பா, எனக்கு உங்களை தரிசிக்கணும் போல் ஆசையாக இருக்குது. என் வாழ்நாளில் ஒரு முறையாவது உங்களை தரிசிக்கிற பாக்கியத்தை கொடுங்கன்னு நான் பிரார்த்திப்பேன். பிரார்த்திக்கும் போது ஆத்மாத்மா நான் பிரார்த்திப்பேன். பிரார்த்திக்கும் போது என் கண்களில் அவர் வந்து காட்சி கொடுப்பார். கண்ணை மூடி பிரார்த்திக்கும் போது கண்ணில் வந்து அவருக்கு தினைக்கும் காட்சி கொடுப்பாரு. நான் வந்து சுவாமி கும்பிடும்போது ரொம்பவே ஆத்மாத்மா கும்பிடுவேங்க. எல்லா தெய்வத்துக்கு நமக்கு நம்பிக்கை தான் முக்கியம். ஸ்ரீ சத்யநாராயண பூஜை அக்கா வீட்டில் எப்பவுமே பண்ணுவாங்க. அந்த பூஜையில் நான் கலந்துக்கிட்டு நாங்கள் என்னோடய சகோதரிகள் எல்லாம் சேர்ந்து நாங்களே அந்த பூஜையை சிறப்பாக பண்ணுவோம். பண்ணும் வழிமுறைகள் எல்லாம் வந்து கூட நான் வந்து ஒரு வீடியோவாக நான் எடுத்து போட்டிருக்கேன். ஸ்ரீ நமோ நாராயணா நமஹ. அவருக்கு துளசி ஒன்றே போதும். வைரம், வைடூரியம், தங்க நகைகள், கை நிறைய காசு, இப்படி தான் வந்து ஸ்ரீ நமோ நாராயணா அவர்களுக்கு நம்ம கொடுக்கணுன்ட்டு இல்லைங்க. எளிமையாக துளசி ஒரு தீர்த்தம் தண்ணி வச்சு நீங்கள் துளசியை ஒரு 2 இலை போட்டிங்கனாவே போதும். அவருக்கு வந்து துளசி மாலை, துளசி சம்பந்தமாக நீங்கள் எது செஞ்சாலும் அவர் மனசார ஏற்றுப்பார். நான் வந்து சாமி கும்பிடும்போது ஸ்ரீ நமோ நாராயணான்னு சொல்ல மாட்டேன், ஸ்ரீ நமோ பெருமாள் நமஹ அப்படி தான் சொல்லிட்டு இருந்தேன். என் மனசில் வந்து அப்படி சொல்ல வேண்டாம், ஓம் நமோ நாராயண நமஹ அப்படின்ட்டு நான் பூஜை பண்ணும்போது என் மனசில் வந்து பட்டுச்சு. அதிலிருந்து ஒரு குரல் மாதிரி கூட சொல்லலாம். இதிலிருந்து நான் ஓம் நமோ நாராயணா நமஹன்றதை நான் வந்து அந்த திருமந்திரத்தை தான் தினைக்கும் நான் உச்சரித்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சகோதரிகள் வீட்டில் சகோதரி, பெரிய மூத்த சகோதரி, அவங்க வந்து ஸ்ரீ சத்யநாராயண பூஜை எப்பவுமே பண்ணுவாங்க. பௌர்ணமி அப்போ வருடம் ஒரு முறை அந்த பூஜை ஃபஸ்ட்டு வந்து ஐயர் வச்சு பண்ணாங்க. அடுத்து வந்து நான் என்னுடைய சகோதரி வந்து சேர்ந்து நால்வர், என் கூட பிறந்தவங்க 3 சகோதரிகள், எல்லாருமே மொத்தம் 4 சகோதரிகளும் 4 பேரும் சேர்ந்து ஸ்ரீ சத்யநாராயணன் பூஜையை வழிமுறையை நாங்கள் வந்து சிறப்பாக செய்வோம். அதே மாதிரி ஸ்ரீ சத்யநாராயணர் பூஜைக்கு உரிய கதைன்ட்டு ஒன்று இருக்குது. அந்த கதை வந்து ஏற்கனவே நான் வந்து 5 பிரிவாக வந்து உங்களுக்கு பகுதியாக நான் போட்டிருக்கேன். சிறப்பான ஒரு அம்சமான கதை. அந்த கதையெல்லாம் நாங்கள் சொல்லி அந்த நாராயண பூஜையை சிறப்பாக நடத்துவோம். அதிலிருந்து தான் எனக்கு பெருமாள் சொல்ல வேண்டாம், பெருமாள் சொல்ல அப்படி சொல்ல வேண்டாம், ஸ்ரீ நமோ நாராயணன் சொல்லுன்ற குரல் வந்து ஒலித்தது. நான் அதிலிருந்து ஸ்ரீ நமோ நாராயணா நமக என்ற திருமந்திரத்தை நான் தினைக்கும் 11 முறை 108 தடவை உச்சரிப்பேன். 11 முறை சனிக்கிழமை தோறும் துளசி அர்ச்சனை பண்ணுவேன். பிரார்த்தனை வச்சு செய்கிறதா வந்து 11 வாரங்கள் வந்து துளசி அர்ச்சனை செய்வேன். அந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸ்ரீ மகாலட்சுமிக்கு 108 தடவை நீங்கள் வந்து 5 ரூபாய் நாணயங்கள் வைத்து 108 தடவை ஸ்ரீ மகாலட்சுமி நமக என்று நான் தினைக்கும் காலையில் வந்து மகாலட்சுமி பூஜை செய்கிறேங்க. வியாழக்கிழமை தோறும் 108 தடவை ஸ்ரீ குபேர நமக அப்படின்ட்டு நான் வந்து குபேரன் பூஜை வேலைக்கிழமையும் செய்கிறேன், வெள்ளிக்கிழமையும் செய்கிறேன். இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வர நம்ம வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் விலகி படிப்படியாக நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் தெரியும். அது மட்டும் கிடையாது, தெய்வத்துக்கு வந்து நம்ம பெரிய அளவில் வந்து வழிபாடுகளுக்கு நிறைய செலவு பண்ணி நிறைய பண்ணி தான் நம்ம பண்ணணுன்ட்டு கிடையாதுங்க. நம்ம மனசார மனம் உருகி நம்பிக்கையோடு நாம் செய்யும் பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். தெய்வத்துக்கு நம்ம கொடுக்க வேண்டியது அன்பு மட்டும்தான். அந்த அன்பும் அவர் கிட்ட வந்து வாழ்க்கையில் வந்து தெய்வத்திடம் வந்து நெருக்கம் அதிகமான, அதாவது இடைவிடாமல் ஒன்றுபட்டு இருப்பது இருந்தால் அந்த தெய்வத்தோட அனுகிரகம் நம்ம மீது எப்பொழுதுமே இருக்கும். அவங்களோட பாதுகாப்பில் நம்ம எப்பவுமே இருப்போம். இந்த ஸ்ரீ நமோ நாராயணா இந்த பதிவை வந்து நான் ரொம்ப நாளாக போடணும்னு நினச்சேன். எனக்கு இப்போ தான் நேரம் கிடைச்சது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை, இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.